ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் ரோகிணி வந்து ஃப்ரெண்டுக்குன்னு சொல்லிட்டு காசு கேட்டிருப்பாங்க. மனோஜ் வந்து நான் காசு தரேன், 3% வட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரோகிணியும் ஓகேன்னு சொல்லிட்டு வாங்கிக்கிறாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகுது. மீனா வந்து செல்வமை பார்த்து பேசுறதுக்காக போகிறாங்க. செல்வம் கிட்ட வந்து சொல்கிறாங்க, நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம்னா ஆடம்பரத்துக்காக ஒரே நாளில் மொத்தமாக செலவு பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு செல்வம்க்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறாங்க. செல்வமும் புரிஞ்சுக்கிறாரு. செல்வம் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்கிறாங்க, சிஸ்டர் வந்ததை வந்து முத்து கிட்ட சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போதான் முத்துவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே செல்வம் கிட்ட சொல்கிறாங்க, இதனால முத்துக்கும் மீனாக்கும் ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதை என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்க கூடாதான்னு சொல்லிட்டு செல்வம் கேட்குறாரு. ரோகிணி வந்து மனோஜ் கிட்ட காசு வாங்குறாங்க. அந்த பிளேஸ்க்கு வித்யா வந்து எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப சீரியஸாக இருக்கு, எனக்கு ஒரு 75,000 வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மனோஜ் வந்து காசு கொடுக்குறாரு. இதுக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி கிட்ட சொல்றாரு. ரோகிணியும் ஓகேன்னு சொல்லிட்டு வாங்கி கொடுக்குறாங்க. ரோகிணியும் வித்யாவையும் காட்டுறாங்க. வித்யா வந்து சொல்றாங்க, நீ சொன்ன மாதிரியே நான் அழகா பேசினேன் நாடி அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக பண்ணடி, நீ சொதப்பிடு வந்தா நினைச்ச அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்றாங்க. 1 லேக்ல ரெண்ட்டுக்கு அமௌண்ட் பே பண்ணிடு, 75,000ல கிறிஷுக்கு வந்து ஃபீஸ் பே பண்ணிடுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. வித்யாவும் ஓகே சொல்றாங்க. ஊர்ல இருக்கும் போதே அவங்களால உனக்கு நிறைய பிரச்சனை வந்து இப்போ பக்கத்துல வச்சிருக்க ப்ராப்ளம் வராதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எதுனாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்றாங்க. முத்து வந்து செல்வம் கிட்ட 1 லேக் காசு கொடுக்குறாரு. பட் செல்வம் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஏன்டா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை நான் சிம்பிளா பண்ணலான் இருக்கேன், கோயிலில் வச்சு நம்மளால முடிஞ்சது தாண்டா பண்ண போறேன்னு சொல்றாங்க. இவனுக்கு என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்குறாங்க. Thank you.